தினமொரு அம்மன் பகுதியில் ஆடி எட்டாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, கேரள மாநிலத்திலையும் சரி, ஏராளமான பெண்கள் நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி இந்த கோவிலுக்கு வருவதாலேயே இந்த கோவிலை பெண்களின் சபரிமலை அப்படின்னு சொல்லி சிறப்பித்து சொல்றாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அடர்ந்த காடா இருக்கக்கூடிய இந்த மண்டைக்காடு பகுதியில் புற்று வடிவில் சுயம்பு வடிவாய் தோன்றியவங்க தான் பகவதி அம்மன். ஸ்ரீ சக்கரத்துக்கு மேல பதினைந்து அடி உயரம் வரை வளர்ந்து மேற்கூரையை முட்டி கொண்டிருக்கக்கூடிய புற்று தான் பகவதி அம்மன் கோவிலினுடைய தனித்துவமான சிறப்பே. இந்த கோவிலுக்கு இருமுடி கட்டி புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய முழு உருவத்தை துணியில வரைந்து அதுக்கப்புறமா பல வண்ணங்கள்ல அவங்களுடைய உயரத்துக்கு ஏற்ப அமைத்து அதை கொடியாக ஏந்தி சரணம் தாதேவி சரணம் தாதேவி பொன்னம்மே அப்படின்னு சொல்லி கால்நடையா அம்மனை வந்து தரிசிப்பது அப்படிங்கிறது வழக்கமா இருக்கு. இந்த கோவில்ல ரொம்பவுமே சிறப்பாக நடைபெறக்கூடிய திருவிழாக்கள்ல ஒன்றா சொல்லப்படக்கூடியது தான் ஒடுக்கு பூஜை. அம்மனுக்கு பலவிதமான நெய்வேத்தியங்களை தயாரித்து ஊட்டக்கூடிய நிகழ்வை தான் இந்த ஒடுக்கு பூஜைன்னு சொல்லுவாங்க. வாய்ப்பு கிடைச்சா இந்த ஆடி மாதத்துல கண்டிப்பா தரிசனம் செய்யுங்க.